Praise the Lord. அல்லேலூயா. இயேசு நாமம் மகிமைப்படுவதாக. காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். தேவனை குறித்து நாம் அங்கே படிக்கிறோம். ஒரு நாளை குறித்திருக்கிறார். தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து படிக்கிறோம். ஒரு நாளை குறித்திருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார். ஒரு நாள் வரப்போகிறது, அது நியாய தீர்ப்பின் நாள். ஒரு நாள் வரும், அது பூமியெல்லாம் நியாயந்தீர்க்கிற நாள். இந்த உலகத்தில் மனிதர்கள் இஷ்டத்திற்கு ஆடலாம், இஷ்டத்திற்கு ஓடலாம், இஷ்டத்திற்கு பேசலாம், இஷ்டத்திற்கு வாழலாம், இஷ்டம் போல காரியங்களை செய்யலாம். ஆனால் ஒரு நாளை ஆண்டவர் குறித்திருக்கிறார். ஒரு நாள் வரப்போகிறது. Praise the Lord. ஒரு நாள் பெந்தகோஸ்தே நாளை போல, அல்லது இயேசு பிறந்த அந்த நாளை போல, அல்லது இயேசு உயிர்த்தெழுந்த அந்த நாளை போல, அல்லது இயேசு பரமேறி போனாரே அந்த நாளை போல ஒரு நாள் வரப்போகிறது. அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார். தாம் நியமித்த மனுஷன், தான் நியமித்த அந்த இரட்சகர், தான் நியமித்த அந்த ஆண்டவர், தான் நியமித்த அந்த தேவனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார். அவருடைய அவருடைய வேலையே என்னன்னா நீதியாய் நியாயந்தீர்ப்பதுதான். அவர்கிட்ட அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. நீதியாய் நியாயந்தீர்க்கிறதுலே அவருக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. எப்பவுமே அவர் நீதியாகத்தான் நியாயந்தீர்க்கிறார். எப்பவுமே அவருடைய நியாய தீர்ப்பு நீதியாகத்தான் இருக்கிறது. அவர் அநீதியாய் எதுவுமே செய்கிறதில்லை. பைபிள் சொல்கிறது நீதியாய் நியாயந்தீர்ப்பார். ஆம், இயேசு கிறிஸ்து நீதியாய் நியாயந்தீர்க்கிற ஆண்டவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன்னு சொல்றாரு இந்த இடத்துல. பவுல் பிரசங்கம் பண்ணும்போது அவரை ஒரு மனுஷங்கிறாரு. எதற்காக அப்படி சொல்றாருன்னா, அங்க இருக்கிற மக்களுக்கு புரியணும், அவங்க அதை விளங்கிக்கணுங்கிறதுக்காக ஒரு மனுஷன் அப்படிங்கிறார். அப்ப அந்த மனுஷனை, ஒரு மனுஷன், அந்த மனுஷனை மரித்தோர்ல இருந்து எழுப்பினாரு அப்படிங்கிறார். பாருங்க, இவ்வளவு அழகா உயிர்த்தெழுதலை பிரசங்கம் பண்றார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே, அல்லேலூயா, அந்த மனுஷனை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினாரா? ஆம், பிரியமான தேவனுடைய ஜனங்களே, அந்த மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான். ஆமென். மரித்தோரிலிருந்து எழு எழுப்பினார். இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கிறார். நாம் ஆராதிக்கிற இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்தவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார். அந்த இயேசுவை பிதாவாகிய தேவன் மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுப்பினார். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில் மரித்த காரியங்கள் உயிரடையும். மரித்த விஷயங்களுக்கு மறுபடியும் தேவன் புத்துயிரை கொடுப்பார். மரித்த காரியங்கள் மறுபடியும் புத்துயிர் பெற்று எழும்புவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளே, மரித்து விட்டது என்று எண்ண வேண்டாம். மரித்தவைகள் உயிர் பெற வைக்க தேவனால் முடியும். மரித்தவைகளை உயிரடைய செய்ய அந்த தேவனுக்கு வல்லமை உண்டு என்பதை இந்த வேளையிலே நான் உங்களுக்கு தைரியமாக சொல்லுவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதனால் அந்த நிச்சயத்தை அவர் விளங்க பண்ணுகிறார். அதுதான் நிச்சயம். இந்த பூமியை ஆண்டவர் நியாயந்தீர்க்க வரப்போறாருங்கிறதுக்கான நிச்சயம் என்னன்னா, உயிரோடு எழுப்பினாரு, அதுக்கு தான் எழுப்பி இருக்கிறாரு. இப்ப பிதாவின் வலது பார்சத்துல வீற்று இருக்கிறாரு, நமக்கா பரிந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாள் வரும்பொழுது அவர் வருவார், பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்க்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த நியாயத்தீர்ப்பின் நாளிலே தேவன் நம்மை அவருடைய மகிமையில் சேர்ப்பார். வலது பக்கம் நிற்கிறவர்களை பார்த்து பிதா சொல்வார், பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நீங்கள் எல்லாரும் வாருங்கள், என் பிதாவின் ராஜ்யத்திற்குள் பிரவேசியுங்கள் என்று அவர் அழைத்து கொண்டு போவார். இடது பக்கம் நிற்கிறவர்களை பார்த்து சொல்வார், பிதாவினால் சபிக்கப்பட்டவர்களே, நீங்கள் நரகத்திற்கு செல்லுங்கள் என்று. நாம் இடது பக்கம் நிற்கிற கூட்டம் அல்ல, வலது பக்கத்திலே நிற்கிற கூட்டம். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நித்தியத்திற்கு செல்லுங்கள் என்று இயேசு சொல்லுவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக வேலைக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களை ஒப்படைக்கிறோம். தேவரீர் எங்களை தெரிந்து கொண்டு ரட்சித்து அழைத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அளவில்லாத கிருபையை உம்முடைய ஜனங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நியாயத்தீர்ப்பின் நாளை குறித்து நாங்கள் யாவரும் எச்சரிக்கையாயிருப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.